அடுத்ததா நம்ம பார்க்க போறது சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கு?
2026 நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நல்லா தான் இருக்கு. இருந்திருந்து குரு பகவான் 11ல இருந்து இந்த ஜூன் மாசத்துக்குள்ள சம்பாதிச்சு கொடுத்துருவார். உங்களுக்கு உண்மையிலேயே புத்தாலித்தனம் இருந்தா இந்த ஜூனுக்குள்ள எறும்புகள் எப்படி உணவுகளை சேர்த்து வைத்துக் கொள்கிறதோ குளிர்காலத்திற்காக,
இதே சிம்மராசி பெண்களுக்கு
அங்கதான் இருக்கு ஆபத்து. சிம்மராசிக்கார பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, முக்கியமா பெண்களா இருந்தா ரொம்ப
இப்ப ரொம்ப அழகா சிம்மராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எளிமையான பரிகாரம் ஏதாவது இருக்கா இவங்களுக்கு? இந்த வருஷம்?
இவங்களுக்கு
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். 2026 இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி அமைய போகுது, இந்த 365 நாட்கள்ல எதெல்லாம் எனக்கு சாதகமான நாட்கள், அதை நான் எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா பார்க்க போறோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கு?
2026 நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நல்லா தான் இருக்கு. ஒரு வகையில் நல்லா தான் இருக்கு. அதாவது சார், நமக்கு பணம் வருதோ இல்லையோ ஒரு நல்ல பேர் எடுத்துட்டு போயிடலாம் இந்த வருடம். எப்படி சொல்றேன் அப்படின்னா, பணம் வருதோ இல்லையோ, நல்லா சேமிச்சு வச்சோமோ இல்லையோ, குடும்பத்துக்கு நல்லவனா இருந்துட்டு போயிடலாம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு வருடம் இந்த வருடம் தான். காரணம் என்ன அப்படின்னா, இருந்திருந்து குரு பகவான் 11ல இருந்து இந்த ஜூன் மாசத்துக்குள்ள சம்பாதிச்சு கொடுத்துருவார். உங்களுக்கு உண்மையிலேயே புத்தாலித்தனம் இருந்தா இந்த ஜூனுக்குள்ள எறும்புகள் எப்படி உணவுகளை சேர்த்து வைத்துக் கொள்கிறதோ குளிர்காலத்திற்காக, அப்படி சேமிப்பு வச்சு அந்த சேமிப்பை செலவு பண்ணா நீங்க புத்திசாலி. இல்லை படாடோபம் பண்ணீங்கன்னால் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம், படாடோபம்னா என்ன, ஒரு விளம்பர பிரியராக இருந்தீங்க அப்படின்னா ஜூனுக்கு அப்புறம் பணம் வர்றது கஷ்டம், வரத்து நின்று விடும். காரணம் என்னன்னா, உங்களுக்கு 5 கூடிய குரு பகவான் 12இல் மறைகிறார். அதே நேரம் அவர் 8 கூடியவராகவும் இருந்து 12இல் மறைவது விபரீத ராஜயோகம் தான், இல்லைன்னு சொல்லலை. அது எப்படி பணமாக வராது, பொருளாக வரும். ரன்னிங் மணி இருக்காது. எனக்கு போரூரில் 5 கோடிக்கு வீடு இருக்குது சார், சூப்பர் சார். சரி, காலைல ஜொமேட்டோ போட்டிருக்கேன், ஒரு 120 ரூபா கம்மியாகுது, காசு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரன்னிங் மணி நிறுத்திடுவார். நீங்கள் ஒய்ஃப் அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அல்லது உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ரன்னிங் மணி இல்லாமல் ஸ்ட்ரகிள் ஆவீங்க. ஆள்லாம் பெரிய ஆள் தான், பெரிய வஸ்தாது தான். ஆனால் பிரச்சனை என்னென்னா, ரெகுலர் பணம்னு ஒன்று இருந்தால் தான் வாழ்க்கை ஜாலி. வாழ்க்கைங்கிறது என்னென்னா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் எவ்வளோ ஜாலியாக வாழ்கிறீங்கிறது தான் இருக்குது. இங்கேருந்து பீச்சுக்கு போகணும் வரணும், 2 பஞ்சு மிட்டாய் வாங்கணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னாலே செலவு முக்கியம். அந்த செலவுங்கிறத ஒன்று இல்லாமல் நீங்கள் அடக்கமாக வீட்லேயே உட்காந்துட்டே இருக்கணும். ஒரு வருஷம் கழித்து இந்த எப்படி ரிட்டர்ன்ஸ் வரும்போது, அப்போ ஒரு வருஷம் வரைக்கும் என்ன செய்யணும்? சும்மா இருக்கணும். சும்மாவே எப்படிதான் இருக்கிறது?
ரொம்ப கஷ்டம்.
நீங்கள் இருக்கணும்.
அதுதான் கஷ்டம். ஆனால் நீங்கள் இழந்ததுன்னு ஒன்று இருக்காது, ஆனால் சும்மாவே இருக்கணும். காரணம் என்னவென்றால், இங்கிட்டு போனால் 12ஆம் இடத்து குரு தேவையில்லாத செலவு உருவாக்குவார். இந்த நேரம் பார்த்து தான் ஒய்ஃபோட தம்பிக்கு வேலைலாம் போயிடும். நீங்கள் பணம் கட்டி அவரை படிக்க வச்சு அவர் கன்சல்டேஷனில் சேர்த்து ஃபாரின் அனுப்பணும், இல்லைன்னா ஒய்ஃபை பகிச்சுக்க முடியாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாவுக்கு என்னப்பா ஒரு அந்த மாதிரி அவரோட வழக்குகள்லாம் எடுத்து ஹேண்டில் பண்ணி இப்படி குடும்பத்திற்கு நல்லவனாக இருப்பதற்காகவே நிறைய செலவு பண்ணுவேன். ஒரு வகையில் பெருமை தான். You need to do your duty to do. உங்கள் தங்கச்சி நீங்கள் பார்த்துக்காம யார் பார்த்துக்க போகிறா? பட் ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஓவராக பார்த்துப்பீங்க இந்த வருஷம், அதுதான் பிரச்சனை. ஒரே நேரத்திலே எல்லாம் நகர்ந்துரும். ரைட். 5 கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்த்து ப்ரமோஷனை தரார். சிம்மராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் வந்துடும். இதில் எப்படின்னா மேடம், இந்த ப்ரமோஷன் பிஸியில் இவர் ஜாலியாக இருக்கிறதே மறந்துடுவார். காலைல எத்தனை மணிக்கு கம்பெனிக்கு போனீங்க? 5:30 மணிக்கு. இப்போ எத்தனை மணி? நைட்டு 10 மணி. இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆமாம். இப்போ நீங்கள் எவ்வளோ நேரத்தில் திரும்பி ரிட்டன் கிளம்பணும்? 4 மணி. நடுவில் இருக்கிறது எவ்வளோ நேரம்? 5 மணி நேரம். 5 மணி நேரத்தில் டிஃபன் சாப்பிட போகிறீங்களா, தூங்க போகிறீங்களா தெரியாது. கட்டையை சாய்ச்சிட்டு போக போகிறேன், அவ்வளோதான். Just lay down and get up and go to the work. இப்படி தான் இருக்கும். 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், ப்ரொமோஷனை கொடுத்துருவார். தேவையில்லாத வயசில் தேவையில்லாத போஸ்டிங். 24 வயசு தான் வந்து எனக்கு போய் டீம் லீடர் கொடுத்துட்டாங்க. நான் இப்போ மிடுக்காக இருந்தாகணும், நான் அதிகமாக சிரிக்கக்கூடாது, ஏன்னா என் டீம் மெம்பர்ஸை நான் ஹேண்டில் பண்ணணும். வயதுக்கு மீறிய போஸ்டிங் கிடைக்கும், வயதுக்கு மீறிய தகுதி கிடைக்கும். இதுதான் பிரச்சனை. ஸோ அதனால் இருந்த கொஞ்சம் நெஞ்ச ஜாலியும் போயிடும். ஸோ அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு அதான் சொல்கிறேன், இதை வரம்னு எடுத்துக்கிறதா சாபம்னு எடுத்துக்கிறதா தெரியல. கடவுள் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு, அமைதியாக இருக்க சொல்கிறார். அதான் பிரச்சனை. அடுத்து இந்த குரு என்ன பண்ணுறாருன்னா, 6ஆம் இடத்தை பார்த்து கடனெல்லாம் அடக்கி வைக்கிறார் இந்த வருடம். ஸோ இவர் focusing on clearing the debts. அப்போ என்ன ஆகும்னா, உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கும்? நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு 10,000 இருக்குது அப்படின்னா அந்த 10,000 எடுத்து சீட்டு கிடச்சுன்னா சீட்டாச்சும் அடையும், கடன் அடையும், அவன் 2 ஃபோன் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி உங்கள் திங்கிங்ஸ் போயிடும். இதை வச்சு இன்றைக்கி ஜாலியாக இருக்கலாம், படத்துக்கு அதெல்லாம் அந்த எண்ணமே வராது. அடுத்து குரு என்ன பண்ணுறாரு, இந்த அஷ்டம சனியை பார்க்குறார் மேடம். இந்த வருடத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைச்ச பெரிய கிஃப்டே என்னன்னா, இந்த சனியை குரு பார்க்கறது தான்.
ஓ, இப்பதான் கொஞ்சம் அவங்களுக்கு ரிலீஃப் இருக்கும்.
அதனால ஆமாம், உங்களுக்கு நீங்கள் ஒரு போலீஸ்காரரால் அரெஸ்ட் ஆகிட்டீங்க. போலீஸ்காரருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டார், நல்ல பையன் தான் சார், இருக்கட்டும் சார், ஹவுஸ் அரெஸ்ட்டாக இருக்கட்டும், ஒரு வருஷம் பார்ப்போம், நானே அவன் கேரக்டர் நல்லா இருந்தால் கதவை திறந்து விட்றேன், இந்த வீட்டுக்குள்ளேயே அவன் இருக்கட்டும்னு அந்த போலீஸ்காரர் உங்களை பிடிச்சி வச்சிருக்காரு. இந்த போலீஸ்காரரை பார்த்து பயப்படுறதா, இல்லை உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனே பண்ணதுனால நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, இப்படி ஒரு லாக்கில் மாட்டியிருப்பீங்க. அதான் பிரச்சனை. அடுத்த ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிற வரைக்கும் நான் பெங்களூரில் தான் சார் இருந்து தொலைணும், என் வேலை வேறு என்ன சார் செய்கிறது, கம்பெனி முறைச்சிக்கவும் முடியாது, அடுத்த வருஷம் தான் சார் வருது ப்ரொமோஷன், அப்போ இந்த ஒரு வருடம் தண்டனை காலம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறை நீங்கள் மாற்றிக்கிங்க, வேறு வழியே கிடையாது. குரு எட்டை பார்த்து கம்ஃபர்ட் பண்ணிட்டார், இருந்தாலும் நான் ஒரு கூண்டு கிளி அப்படிங்கிறது உங்கள் மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் எங்கே சுற்றினாலும் வேறு ஒன்றும் வர முடியாது, நான் இதுக்குள்ளே தான் இருந்தாகணும். காலைல எந்திரிச்சு போவேன், கம்பெனிக்கு போவேன், வீட்டுக்கு வருவேன், சாப்பிடுவேன், தூங்கிடுவேன், இவ்வளோ தான் என் லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற மாதிரி ஒரு வருடம் இது இப்படி தான் போகும். லாஸும் வராது, ப்ளஸ்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
இதே சிம்மராசி பெண்களுக்கு
அங்கே தான் இருக்க ஆபத்து. சிம்மராசிக்கார பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, முக்கியமாக பெண்களாக இருந்தால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 7ஆம் இடத்துல ராகு. இந்த 7ஆம் இடத்து ராகு என்ன பண்ணுவார்னா, சில பெண்களுக்கு திடீர்னு கனடா போகிற ஆப்பர்ச்சுனிட்டி, அமெரிக்கா போகிற ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருவார். பிறந்த குழந்தை இப்போ தான் 1.5 வருஷம் ஆகுது. இதை விட்டுட்டு போகிறதா தூக்கிட்டு போகிறதா தெரியாது. எக்கு தப்பா இவங்க ஆசைப்பட்ட போஸ்டிங் கிடைச்சிருச்சு. அந்த தியாகம் அப்போ மனசு வருந்துவாங்க, ஐயோ நான் ஆசைப்பட்ட போஸ்டிங் கிடையாது, இந்த நேரம் பார்த்து நான் குழந்தை கொஞ்சம் வளர்ந்துருந்தா நான் தாக்கு பிடிச்சிருப்பேன், அம்மா கிட்ட கொடுத்துட்டு போயிருப்பேனே அப்படிங்கிறது இந்த வருடம் ஏற்படும். அல்லது சில பெண்களுக்கு பெயர் கெடும். இங்கே தான் ஆபத்து. 7ங்கிறது காமம், 7ங்கிறது காதல், 7ங்கிறது இல்வாழ்க்கை. இந்த இடத்துல ராகு வரக்கூடாது. வந்ததுன்னா கூடா நட்பு கேடாய் முடியும். இது ஃப்ளாட்டாக சொன்னான். நான் எங்கே சார் அதெல்லாம், எனக்கு அதுக்கெல்லாம் வேறு நேரம் இருக்கா என்றால், சும்மா ஏதாவது ஒரு எஸ்எம்எஸ் வடிவிலோ அல்லது ஏதாவது ஒரு பேச்சு வடிவிலோ கூட இது உங்களுடைய பெயர் கெடுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். முக்கியமாக இந்த விஷயத்தில் பெண்கள் 10%னா ஆண்கள் 90%. சிம்மராசிக்கார ஆண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே வாயை திறந்தே பேசிக்கிற மாதிரி நிலைமை ஏற்படும். என்ன டைவர்ஸ் பண்ணிடலாமா, வேணா சொல்லிடு, நான் வேணா கையெழுத்து போட்டுறேன் அப்படிங்கிற மாதிரியே போயிடும். காரணம் 7ஆம் இடத்து ராகு அவ்வளவு மோசமானவர். அதை மட்டும்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். நான் சொன்னேன் பாருங்க, ஒரு வருஷம் சமத்தாக இருக்கணும். சமத்தாக இருந்தால் ராகுவே உங்களை போனால் குட் பை, சரி போடா வீட்டுக்குள்ளே ஏதாவது பண்ணிட்டு போ அப்படின்னு விட்டுருவார். நீங்கள் வீட்டை விட்டு போகக்கூடாது. நான் ஃபன் பண்ணுறேன், இன்பச் சுற்றுலா போகிறேன், பார்த்துட்டே இருக்கார் ராகு. நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். பராபவ வருடத்திலே, இந்த வருடத்து பேர் பராபவ வருடம். தப்பு பண்ணுறவங்களுக்கு ஸ்ட்ரெயிட் தண்டனைங்கிறது விதி. என்ன தப்பு பண்ணாலும் நான் கொஞ்சம் அப்படி முன்ன பின்ன இருப்பேன் சார், போங்க அவ்வளோதான். டாக்டர்கிட்ட போய் தான் நீ விடணும்னா அப்படி தான் விட்டாகணும். இல்லை சார், நான் எனக்கு வந்து ஜாலியாக ஃபன் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும், கோவா போனால் வரவே மாட்டேன் சார், கோவாக்கே திரும்பி அப்படியே கோவாலே இருந்துக்க வேண்டியதான். அந்த மாதிரி ஆக்கி விட்றாரு.
அடுத்த ஒரு வருஷம் கோவாலேயே செட்டில் ஆயிட வேண்டியதான்.
நான் டைவர்ஸ் பண்ணிட்டப்பா, கையெழுத்தெல்லாம் போட்டேன், நீ அங்கேயே இருந்துக்கோ, வர வேணான்டுவாங்க. சேட்டை மட்டும் இருக்கக்கூடாது. இந்த ஒரு வருடம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சிறப்பு சிறப்பு. ரொம்ப அழகா சிம்மராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எளிமையான பரிகாரம் ஏதாவது இருக்கா இவங்களுக்கு இந்த வருஷம்?
இவங்களுக்கு ஒரு 27 பரிகாரம் இருக்குது, எல்லாத்தையும் செய்ய வேண்டியதான். இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா என்ன பண்ணுது, ஜுரமாக இருக்குது, அப்புறம் தலைவலிக்குது, அப்புறம் குளிராக இருக்குது, அப்புறம் கை காலெல்லாம் வலி, என்ன 7 8 சொல்கிற இந்த எழுதி அப்படின்ட்டு வரிசையாக சொல்கிற மாதிரி. இந்த பக்கம் அஷ்டம சனி, ஐயோ அஷ்டம சனியில மாட்டிகிட்டு இருக்கேன், ஆமாம். இந்த பக்கம் 7 ராகுங்க, அதுவும் வந்துட்டானா, ஆமாம். அப்போ செலவுக்கு குரு 12ல மறைஞ்சிட்டாங்க. என்னப்பா சொல்றீங்க, எல்லாருமாவா? இல்லை, நீ எப்படிதான் வாழ்ற தெரியலைங்க, ஏதோ நான் பண்ண புண்ணிய வண்டி ஓடுதுங்க. அதுதான் உங்க நிலைமை. நான் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு நோயாளி எப்பொழுது படுக்கையில் இருந்து கொண்டு எப்போ அந்த கதவை திறந்து விட போகிறாங்க, நான் திரும்ப என்னைக்கு வேலைக்கு போகிறதுன்னு நாட்களை எண்ணிட்டு இருப்பாங்களோ, அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த ஒரு வருடத்தில் நான் எப்போ இந்த இயல்பு நிலை மாறும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணணும்.
ஒரே ஒரு விஷயம் படிங்க, நிறைய படிங்க. இதுக்கு என்ன பரிகாரம்? ஒரே பரிகாரம், நீங்கள் நிறைய சனி வழிபாடு செய்யணும், அன்னதானம் பண்ணணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் கால் முடியாதவங்களுக்கு இந்த கைக்கு இந்த இது வச்சு நடப்பாங்க இல்லையா, அந்த இது வாங்கி தரணும் மாற்றுத்திறனாளிகளுக்கு. காது கேட்காதவங்களுக்கு, பேச முடியாதவங்களுக்கு அந்த ஸ்பீச் தெரப்பி கருவியெலாம் வாங்கி தரணும். இதெல்லாம் பண்ணணும். அடுத்தாக இந்த சனி பகவானை போலவே ராகு இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு 8 பாம்பு அப்படி வரைஞ்சிக்கிங்க. 8 பாம்பை ஒரு கோலத்தில் அப்படி வரைஞ்சிக்கிங்க. 8 பாம்பு. அது வந்து இது ஒவ்வொரு நாகத்துக்கும் ஒரு அனந்த நாகம், அது மாதிரி வாசுகி நாகம், இது மாதிரி ஒவ்வொருத்துக்கும் ஒரு பேர் இருக்குது. அஷ்ட நாகங்களை வரைஞ்சிட்டு அந்த நாகத்துக்கு பூஜை பண்ணி தினமும் பால் அருந்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நாகம் வந்து உங்களை காப்பாற்றும். அந்த ராகுக்கு செய்கின்ற பெரிய பிரீத்தி அது. அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். திருநாகேஸ்வரம் போங்க, திருநள்ளாறு போங்க, கொஞ்சம் பக்திமான இருங்க, ஸ்பிரிச்சுவலாக இருங்க. இந்த ஒரு வருஷமும் தியானம் பழகாதவங்க கூட தியானம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஃபோனே தொடாமல் உங்கள் ஒய்ஃப் கையில் ஃபோனை கொடுத்துட்டு நிம்மதியாக இருந்தீங்கன்னா நல்லது.
ரொம்ப சிறப்பு. சிம்மராசிக்கு இந்த 2026 பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. கொஞ்சம் பாதகம் இருந்தாலும் என்ன பரிகாரம் செஞ்சு அந்த பாத குறைச்சிக்கலாம் அப்படின்றதும் ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நன்றி நன்றி.
உங்க எல்லாருக்கும் இந்த பதிவு ரொம்ப பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த 2026 பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்மளுடைய ஆன்மீக பரிகாரம் இந்த சேனல்ல வரும். எல்லா பதிவுகளையும் தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய சப்போர்ட் எப்பவும் தேவை. அதே மாதிரி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை நீங்க நேர்ல கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. நேர்லயும் நீங்க Consultation வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களுடைய இடத்துல வந்து ஸ்ரீமடம் அமைச்சிருக்காங்க. ஸ்ரீமடம் உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடம். சோ இங்க வந்து நிறைய ஹோமங்கள், யாகங்கள், வேள்விகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நிச்சய தீர்வு இருக்கு. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இல்லையா, இல்ல திருமண தடையா இருக்கா, இல்ல எந்த காரியத்தை எடுத்தாலும் தடைகள் நிறைய இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்க பிசினஸ் சரியா போகலையா, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த இடத்துல யாகங்கள் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய பெயரை சங்கல்பமாக செய்து, உங்களுடைய வேண்டுதலை இங்க சங்கல்பமாக வைத்து உங்களுடைய பெயருக்கு நீங்க அர்ச்சனை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும், இந்த வேள்வியில கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தவிடு பொடியாகும். சோ யாருக்கெல்லாம் சங்கல்பம் செய்யணும், எனக்கு நிறைய வேண்டுதல் இருக்கு, நிறைய கோரிக்கைகள் இருக்கு, என்னுடைய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேறல, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், துன்பம் துயரம் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சந்தோஷத்தை மட்டுமே அள்ளித்தரக்கூடிய இடம்தான் இந்த ஸ்ரீமடம் அப்படின்னு சொல்லலாம். இங்க வாங்க, இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுங்க. நேர்ல வந்து பார்த்தாதான் இங்க இருக்கக்கூடிய வைப் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரியும். சோ நேர்ல வந்து இங்க இருக்கிற தெய்வத்தினுடைய கால்களை இறுக பற்றி உங்களுடைய துன்பத்தை போக்கிக் கொள்ளலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களோட உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.